இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு பெரியவர் இன்டர்வியூக்கு வந்திருக்க ஒரு பொண்ணுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து குடுக்கறாரு. அப்பதான் தெரிய வருது இது அவரோட பொண்ணுன்னு. உடனே அந்த பொண்ணு அப்பாவை பார்த்துட்டு, அப்பா நீங்க இங்க தான் வேலை பாக்குறீங்களா? நான் இங்க இன்டர்வியூக்கு வந்திருக்கேன். நான் இன்டர்வியூல செலக்ட் ஆகணும். உன்னை போய் என்னோட அப்பான்னு நான் சொன்னா என்ன ரொம்ப கேவலமா நினைப்பாங்க. எனக்கு கண்டிப்பா வேலை தர மாட்டாங்க. உன்னை கெஞ்சி கேக்குறேன், நான் உன்னோட புள்ளன்னு சொல்லி தொலைச்சிராதுன்னு சொல்றா. அந்த பெரியவரும் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்டர்வியூ நடக்குது. அப்ப இன்டர்வியூ பண்றவரு சொல்றாரு, நான் இங்க நடந்தத எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்த உன்னோட அப்பாவையே இவ்வளவு கேவலமா பேசுற. அவரு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கலனா நீ இன்னைக்கு இந்த கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு வந்திருப்பியா? உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு இந்த கம்பெனில வேலை கிடையாது, நீ கிளம்பலாம்னு சொல்றாரு. உடனே அவங்க அப்பா வந்து, சார் என்னோட பொண்ணு கோவத்துல ஏதோ தெரியாம பேசிட்டா, அவ பேசுனதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னோட பொண்ணுக்கு மட்டும் வேலை இல்லைன்னு சொல்லிடாதீங்க சார், அவ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த இன்டர்வியூ பண்றவரும் வேலை போட்டு கொடுத்துடுறாரு. இந்த பொண்ணு, சாரி அப்பா, நான் உங்களை தெரியாமல் பேசிட்டேன்னு சொல்றா. அதுக்கு இந்த பெரியவர், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ நல்லா இருந்தா போதும்னு சொல்றாரு. உங்களுக்கும் உங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல I love you அப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க.